பொங்கலுக்கு வந்துட்டு விடாமுயற்சி வந்து ரிலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் ரெண்டு வருஷம் டிலே பண்ணி வெயிட் பண்ணோம், சரி பொங்கலுக்கு ரிலீஸ்டா அப்படின்ற மாதிரி. ஆனா பொங்கலுக்கு அந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகல. சந்தானத்தோட காமெடியும் விஷாலோட இந்த ஒரு சிங்கிங் தான் இந்த படத்திற்கு நல்ல ஒரு மைலேஜ் ஏத்த போகுது அப்படின்னே சொல்லலாம். விஷாலோட அந்த உடல்நிலை தான், அவருக்கு என்ன ஆச்சு, அவர் ஏன் வந்து சடனா இந்த மாதிரியா ஆனாரு அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. கங்குவா திரைப்படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆஸ்கார் லிஸ்ட்ல ஒரு தேர்வுக்குரிய படமாக செலக்ட் ஆயிருக்கு. அதான் நேற்றைக்கு நயன்தாரா அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நோட்டீஸையும் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். பொங்கலை ஒட்டி நிறைய தமிழ் படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த வகையில வந்துட்டு மதகஜ ராஜா அப்படின்ற ஒரு படமும் வந்துட்டு இப்ப பேசுபொருளாக மாறி இருக்கு. அதாவது பொங்கலுக்கு வந்துட்டு விடாமுயற்சி வந்து ரிலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கப்புறமாக பார்த்தா நம்மளும் ரெண்டு வருஷம் டிலே பண்ணி வெயிட் பண்ணோம், சரி பொங்கலுக்கு ரிலீஸ்டா அப்படின்ற மாதிரி. ஆனா பொங்கலுக்கு அந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகல. சோ இந்த மந்த் அதாவது ஜனவரி எண்டுக்கு தள்ளி போயிருக்கு. அதற்கு முன்னாடி நம்ம மதகஜ ராஜா படத்தை பத்தி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்திற்கு ஏன் வந்து மதகஜ ராஜா அப்படின்னு பெயர் வச்சாங்க அப்படின்னா அது ஒண்ணும் இல்ல, இந்த படத்துல வந்துட்டு ரெண்டு ஹீரோயின்ஸ் வந்துட்டு நடிக்கிறாங்க. அதுல வந்துட்டு அஞ்சலி, இன்னொருத்தவங்க வந்துட்டு வரலட்சுமி. இந்த படத்துல அஞ்சலியோட ஒரிஜினல் கேரக்டர் நேம் வந்துட்டு மதவராணி, அதே போல வரலட்சுமியோட ஒரிஜினல் கேரக்டர் நேம் வந்துட்டு கஜராணின்னு சொல்றாங்க. அதனால வந்துட்டு அது மட்டும் இல்லாம விஷாலோட பேர் வந்துட்டு ராஜா அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஒட்டு மொத்தமா வந்துட்டு பேஸ்டா மதகஜ ராஜா அப்படின்ற ஒரு நேம் வந்துட்டு இந்த படத்திற்கு வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ப்ரமோஷன் விழாவுல நடிகர் விஷால் வந்துட்டு மைக்க கூட பிடிச்சு பேச முடியாம ரொம்பவே படபடப்பா இருந்த ஒரு சீன்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அதை பார்க்கும் பொழுது ரொம்பவே வந்துட்டு சேட்னஸ் மொமெண்ட் தான் நம்மளுக்குள்ள இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதாவது மார்க் ஆண்டனி திரைப்படத்துலலாம் அவரோட நடிப்பை பார்த்தாலே வேற லெவல்ல இருக்கும். அப்படி இருந்த ஒரு மனுஷன் கம்பீரமா ஆக்டிங்ல நல்ல நடிச்சிட்டு இருந்த ஒரு பர்சன் வந்துட்டு அந்த ஸ்டேஜ்ல வந்து அவரை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த மொமெண்ட் வந்து ரொம்பவே வந்து ஒரு சேட்னஸ் மொமெண்டா தான் இருக்கு அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த மதகஜ ராஜா இந்த மூவில வந்துட்டு விஷால் கூட சந்தானம் நடிக்கிறாங்க. சந்தானம்னாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்துட்டு காமெடியில பங்கமா பண்ணிட்டு போறவர் அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய காமெடின்றது இந்த படத்துல வந்துட்டு அதிக அளவுல இருக்கு. அதே போல விஷாலோட ஒரு அவரு வந்துட்டு அவருடைய குரல்ல ஓனா பாடக்கூடிய ஒரு சாங்குமே வந்துட்டு இந்த படத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. ஆஹ் இந்த படத்திற்கு வந்துட்டு ஹீரோயின்ஸ் ஆக்டிங்காக இருக்கட்டும், மத்தபடி வந்துட்டு ஸ்கிரீன் பிளேவாக இருக்கட்டும், அது பேசப்படுதோ இல்லையோ, சந்தானத்தோட காமெடியும் விஷாலோட இந்த ஒரு சிங்கிங் தான் இந்த படத்திற்கு நல்ல ஒரு மைலேஜ் ஏத்த போகுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விஷால் கூட சொல்லியிருப்பாரு, நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு நல்ல ஒரு ஆக்டருக்கான விருது வாங்குறேனோ இல்லையோ, ஆனா நல்ல ஒரு பாடல் ஆசிரியர் அப்படின்ற ஒரு விருதை நான் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்ன விஷயம் அப்படின்னா இந்த படத்துல வந்துட்டு அவர் பாடியிருக்கக்கூடிய அந்த ஒரு சாங் வந்துட்டு வேற லெவலா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த பாடல் எப்படி அப்படின்றது. இப்போ இது மட்டும் இல்லாம இப்போ தமிழ் சினிமாவில என்ன வந்துட்டு ஒரு பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விஷாலோட அந்த உடல்நிலை தான். அவருக்கு என்ன ஆச்சு, அவர் ஏன் வந்து சடனா இந்த மாதிரியா ஆனாரு அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அது வந்துட்டு ஒண்ணும் இல்ல, அவருக்கு வந்துட்டு ஒரு வைரல் ஃபீவர் இருக்கு. ஸோ அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் வந்துட்டு போயிட்டு இருக்கு. அது நல்லபடியா வந்துட்டு முடிஞ்சிரும், அவர் வந்துட்டு ரெக்கவர் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு ஒரு அறிக்கையுமே வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அந்த கங்குவா தாங்க. கங்குவா மூவி ரிலீஸ் ஆனதுல இருந்தே அந்த படத்திற்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், அதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமா வந்துச்சு. அதையுமே தாண்டி அந்த படம் வந்துட்டு நிறைய விமர்சனத்துக்குள்ளானது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த படம் வந்துட்டு அரசியல் ரீதியாக பழி வாங்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கத்து சொன்னாலுமே இந்த படம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இல்ல, ரொம்ப நாய்ஸிங்கா இருக்கு, ஸ்கிரீன் பிளே நல்லா இல்ல, எதுவுமே வந்துட்டு கனெக்ட் ஆகல அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்துட்டு நெட்டிசன்கள் உட்பட எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த படம், அதாவது கங்குவா திரைப்படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆஸ்கார் லிஸ்ட்ல ஒரு தேர்வுக்குரிய படமாக செலக்ட் ஆயிருக்கு. ஆஹ் இது எவ்வளவு ஒரு பெரிய பெருமை அப்படின்றது கங்குவாக்கு தான் சேரும். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆஸ்காருக்கு தேர்வாகக்கூடிய படங்களோட வரிசையில வந்துட்டு கங்குவாவும் இடம்பெற்றிருக்கு அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுகிறது. அதற்கப்புறமாக பார்த்தா விடாமுயற்சி படம். இந்த விடாமுயற்சி படம் விடாத நம்மளும் முயற்சி பண்ணிட்டே இருக்கோம், எப்படா வரும் எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்துட்டு பொங்கலுக்கும் ரிலீஸ் கிடையாது. நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன சொன்ன மாதிரி ஜேர்ன்ல தான் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம விடாமுயற்சி படத்திற்காக அஜித் அவர்கள் வந்து நிறைய எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. ஆஹ் இது மட்டும் இல்லாம நம்மளுக்கு திரைத்துறையினருக்கு ஒரு அதிர்ச்சி நியூஸோ என்னமோ தெரியாது, ஆனா வந்துட்டு இது வந்து அஜித்துக்குமே வந்துட்டு அவருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயமாக தான் இருக்கு. ஒரு பக்கத்து வந்து விடாமுயற்சி படம் வராதது வந்துட்டு லைகா ப்ரொடக்ஷனுக்கும் பிரேக் டவுன் ப்ரொடக்ஷனுக்கும் வந்துட்டு நிறைய இஷ்யூ போயிட்டு இருக்கு. சென்சார்லாம் வந்துட்டு இன்னும் எங்களுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் வந்துட்டு சரியானதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு விடாமுயற்சி படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம விடாமுயற்சி படம் நடிச்சிட்டு இருக்கும் பொழுதே வந்துட்டு அஜித் அவர்கள் வந்து குட் பேட் அக்லி படத்திலே வந்துட்டு கமிட் ஆனாரு. ஆஹ் அதாவது சொல்ல போனா குட் பேட் அக்லியோட படத்துல அஜித் அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட மூணு மாசம் தான் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூணு மாசத்துல நடிச்ச அந்த ஒரு காட்சிகள் தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ என்னதான் இருந்தாலும் விடாமுயற்சி ஷூட்டிங் அப்புறம் தான் வந்துட்டு குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் நடந்திருக்கு. ஆனாலுமே விடாமுயற்சி படம் ரிலீஸ் தள்ளி போயிருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால சரி நம்ம குட் பேட் அக்லியாவது வந்துட்டு வரக்கூடிய கோடை விடுமுறை முன்னிட்டு ஏப்ரல் டென் அப்போ ரிலீஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் டீம் வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இது அஜித்தோட ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு வேற லெவல் ஹாப்பினஸ் மொமெண்டா தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம அஜித் அவர்கள் வந்துட்டு துணிவு படத்துக்கு அப்புறம் விடாமுயற்சி படத்துலதான் கமிட் ஆனாரு. சோ ஏகப்பட்ட டிஸ்டன்ஸ் வந்துட்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா வந்துட்டு கார் ரேஸ்ல வந்துட்டு கலந்துக்க போறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. சோ குட் பேட் அக்லி வந்துட்டு ஏப்ரல் டென் அப்போ சொல்லியிருக்காங்க ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படம் வந்துட்டு ஆதிக் ரவிச்சந்திரனோட டைரக்ஷன்ல உருவாகி இருக்கு. இந்த படத்திற்கு வந்து ஜி வி பிரகாஷ் தான் வந்து இசையமைச்சிருக்காரு. சோ இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தபடியாக கேம் சேஞ்சருங்க. இந்த படமும் வந்துட்டு வரக்கூடிய ஜனவரி டென் அப்போ ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட டேரக்டர் வந்துட்டு நம்மளோட சங்கர் சார் தான். சங்கர் அப்படின்னாலே தெரியும், பிரம்மாண்டமான டைரக்டர் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு பிளாப் கொடுத்த மூவி எது தெரியுமா? இந்தியன் டூ தான். அந்த இந்தியன் டூ மூவில மூவில வந்துட்டு ரொம்பவே வந்து பிளாப்பா இருக்கும் மூவி. அந்த கதையுமே நல்லா இல்ல, நிறைய விமர்சனங்களை தாண்டி தான் வந்துட்டு இந்தியன் த்ரீக்கும் போயிருக்கு. சோ இவரோட கேம் சேஞ்சர் படமும் என்ன ஒரு ஸ்டோரி பேஸ்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஊழல் பண்ணக்கூடிய அரசியல்வாதி ஒரு பக்கம், நேர்மையாக இருக்கக்கூடிய அரசியல் அரசியல்வாதி ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேரும் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல எப்படி இருக்காங்க அப்படின்றதான் ஒரு ஸ்டோரி பேஸ்டா சொல்லப்படுது. சோ இவர் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டோரி பேஸ்ட் எல்லாம் ஓகே தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமா? இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் எல்லாமே வந்துட்டு அதிகமா பாலிடிக்ஸ் அப்படின்றது படிக்கிறதும் கிடையாது, பாக்குறதும் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் மத்தியில இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக தீராத விஷயம் அப்படின்னா நம்ம கோலிவுட்ல நயன்தாரா தாங்க. அதாவது இவங்க படங்கள் வெளிவருதோ இல்லையோ, இவங்களை பற்றிய சர்ச்சைகள் அப்படின்றது அதிகமாவே வெளிவந்துட்டு இருக்கு. ஆஹ் என்ன விஷயம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்துட்டு தனுஷ் நயன்தாராவோட டாக்குமெண்ட்ரி இஷ்யூ தான். இவங்களோட டாக்குமெண்ட்ரியில வந்துட்டு அவங்க நடிச்ச நானும் ரவுடிதான் படத்துல இருந்து ஒரு த்ரீ செகண்ட் சீன்ஸை வந்து எடுத்து போட்டதற்காக கிட்டத்தட்ட டென் க்ரோர் வந்துட்டு தனுஷ் அவர்கள் வந்து நஷ்ட இழப்பீடு கேட்டிருந்தாங்க. அதற்கப்புறம் ரொம்பவே கோவப்பட்டு நம்ம நயன்தாரா அவங்க மூன்று பக்க அறிக்கையுமே வெளியிட்டிருந்தாங்க. அதற்கப்புறம் இப்போ வரைக்குமே தனுஷ் அவர்கள் எந்த ரிப்ளைஸுமே கொடுக்கல. ஆனா இது சார்ந்து வந்துட்டு கோர்ட்ல இப்போ வரைக்கும் கேஸ் போயிட்டு இருக்கு. நாளைக்கு இதனுடைய தீர்ப்பு வரப்போகுது அப்படின்ற விஷயமும் வெளியாகி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அதே டாக்குமெண்ட்ரியை வச்சு இன்னொரு கான்ட்ரவர்சி போயிருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க நடிச்ச சந்திரமுகி படத்துல இருந்து ஆஹ் ஒரு ஒரு சில சீன்ஸை வந்துட்டு அனுமதி இல்லாம வந்துட்டு இவங்க டாக்குமெண்ட்ரியில வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஆஹ் சந்திரமுகியோட ப்ரொடக்ஷன் டீமான சிவாஜி ப்ரொடக்ஷன் டீம் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு பரபரப்பை கொடுக்கக்கூடிய விஷயமாக நயன்தாரா அவர்கள் வந்து நேற்றைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, என்னவா அப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் இவங்க வந்துட்டு அந்த டைம்ல பர்மிஷன் அப்படின்றது வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க டாக்குமெண்ட்ரி வெளியிடுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, நான் இந்தந்த மூவிஸ்ல எல்லாம் நடிச்சிருக்கேன், ஸோ இந்த ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட ப்ரொடியூசர் எல்லாம் நான் வந்துட்டு பெர்மிஷன் கேட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு thank பண்ற மாதிரி ஒரு நோட்டீஸ்மே போட்டிருப்பாங்க. அது போடும் பொழுது வந்துட்டு சிவாஜியோட ப்ரொடக்ஷன் டீமுமே வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. அதையுமே வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, நான் வந்து யாருக்கிட்டயுமே வந்துட்டு அனுமதி இல்லாமலாம் நான் வந்து நான் வாங்க கிடையாது, நான் வந்துட்டு ப்ரொடியூசர் அந்த சிவாஜி ப்ரொடக்ஷன் டீம் கிட்டே வந்துட்டு பெர்மிஷன் வாங்கக்கூடிய அந்த நோட்டீஸ் கூட இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு என்ஓசி வாங்கின அந்த ஒரு நோட்டீஸை வந்துட்டு அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு வந்துட்டு எல்லாருமே வந்து ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இது ஒரு கான்ட்ரவர்சரியா வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லணும். சோ இவங்களை பற்றி அடுத்தடுத்த கான்ட்ரவர்சரியாக இருக்கட்டும், கிரிட்டிசைஸா இருக்கட்டும், ரொம்பவே அதிகமான டாக் போயிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் ஒரு முறியடிக்கக்கூடிய விதமாக தான் நேற்றைக்கு நயன்தாரா அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி நோட்டீஸையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ இது போல இருக்கக்கூடிய சினிமால நடக்கக்கூடிய ட்ரெண்ட் அப்டேட்ஸை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம காந்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.